ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன ஃபீல் பண்ணுறாங்க, உங்களை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி என்ன மாதிரியான ஒரு தாட்ஸ் அவங்களுக்கு இருக்குது, இப்போ கரண்ட்டில் அவங்க எப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது வந்து ராசிப்படி பார்க்க போகிறோம், சரிங்களா? மேஷம் டு மீனம் வரையில் உள்ள ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக அவங்க அவங்களுடைய பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த ரீடிங் உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுது, இதை பார்த்துட்டு நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. அண்ட் லைக் பண்ணுங்கள், நிறையா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக அப்லோட்ஸ் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் ரிலேஷன்ஷிப் சார்ந்து உங்களுக்கு வேறு என்ன மாதிரியான ரீடிங் வேணும் அப்படின்றத தாராளமாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணலாம். ஓகே, அண்ட் இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் சார்ந்து ப்ரைவேட் ரீடிங் வேணும் அண்ட் ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான வேறு ஏதாவது ஹீலிங் அந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா தாராளமாக நீங்கள் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணலாம் த்ரூ அவுட் டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு. ஓகே, அண்ட் இந்த ரீடிங்கை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe we are both together. Okay, தமிழில் பிரபஞ்சத்துக்கு நன்றி, நாங்கள் ஒன்றாக இணைந்துள்ளோம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ சிம்ம ராசி உங்களுக்கான உங்கள் பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் அண்ட் தாட்ஸ் என்னவா இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இல்லையோ? Okay. Rejection, too busy, no good ones. So சிம்மராசி, sorry to say, but நீங்கள் அவங்கள ரிஜெக்ட் பண்ணியிருந்தாலோ இல்லை அவங்க உங்களை ரிஜெக்ட் பண்ணியிருந்தாலோ அவாய்ட் பண்ணியிருந்தாலோ, ஸோ அதுக்கெல்லாம் இப்போ அவங்க பாதர் பண்ணலை, அவங்க ரொம்ப பிஸியாக இருக்காங்க, அவங்களுடைய மற்ற வேலைகளில் மற்ற விஷயங்களில் ரொம்ப பிஸியாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்குது.
அவங்க ஃபீல் பண்ணுறது அவங்க உங்களுக்கு சரியான நபர் கிடையாது, அவங்க நீங்கள் நல்லவங்க, நீங்கள் good person, but they are not a good person அப்படின்றத அவங்க கண்டிப்பாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. So that's why they randomly avoiding you. Okay, தொடர்ந்து அவங்க உங்களை அவாய்ட் பண்ணுறதுக்கு காரணமே அவங்க உங்களுக்கு தகுதியான ஆள் கிடையாது, அவங்க உங்களுக்கு ஒரு நல்ல பர்சனாக இருக்க முடியாது. அண்ட் வந்து நிறைய அதிகப்படியான இந்த ரிலேஷன்ஷிப்பை தாண்டி அதிகப்படியான ஒரு கமிட்மெண்ட், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இதெல்லாம் உங்களை பாதிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சேஃப் கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து அவங்க வெளியேற மாதிரி, இல்லை உங்கள் கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணுற மாதிரி ஒரு சேஃப் ஜோன் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஆனாலும் உங்ககிட்ட இருந்து சேஃப் ஜோன் ஆனாலும், அதாவது உங்களை சேஃப் ஜோன் ஆக்கினாலும் சரி, உங்ககிட்ட இருந்து விலகி போனாலும் சரி, பட் அது அந்த ஒரு விஷயத்தை டேக்கிள் பண்ண முடியாமல் ஏதோ கைண்ட் ஆஃப் அடிக்ஷன்லேயும் போய் மாட்டியிருக்கிறாங்க. சரிங்களா? அவங்க ஃபீல் பண்ணுறது வந்து நான் இப்போ இந்த நிலமையில இருக்கேன், இப்படி ஒரு அடிக்ஷனில் இருக்கேன்னா கூட அதுக்கு வந்து உங்களுடைய ரிலேஷன் தான் காரணம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக தேர்ட் பார்ட்டிஸ் இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதனால் வந்து நீங்கள் எப்போவுமே நீங்களாக இருங்க, நீங்கள் உங்களை மட்டும் நம்புங்க, நீங்கள் சொல்கிறத மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் மனசில் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களை மட்டும் நம்பணும் அப்படின்றதும் அவங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கும். ஏன்னா அவங்க அந்த மாதிரி நிறையா அடிப்பட்டதுனால, நிறைய ஏமாந்ததுனால, ஸோ நீங்களும் அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றதையும் கண்டிப்பாக நினச்சி பார்ப்பாங்க. ஓகே, மேபி ஒரு பாயிண்ட்ல அவங்கள நீங்கள் நம்பி கூட ஏமாந்து போக வேண்டாம் அப்படின்றதும் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க உங்களுக்கு சரியான பர்சன் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க, சரியான மேட்ச் கிடையாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் மாற்றிக்க வேண்டியிருக்கு. ஸோ அதெல்லாம் அவங்களால அக்செப்ட் பண்ணிக்கவும் முடியாது. அவங்களுடைய ஃப்ளா இருக்கு இல்லையா, அவங்களுடைய குறைகள், மைனஸ், அதெல்லாம் அவங்களால அக்செப்ட் பண்ணிக்கவும் முடியாது. But at the same time அதை அவங்களால மாற்றிக்கிறதும் ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்படி மாற்றிக்கணும்னு நினச்சாலும் அதில் அவங்க ஃபெயிலியராக தான் தொடர்ந்து ஆயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால அவங்க மேலேயே அவங்களுக்கு ஒரு கில்ட்டி ஃபீல் இல்லை வந்து ஒரு வெறுப்பு இருக்கும். சரிங்களா? ஸோ நம்மளாம் எதுக்கு இருக்கிறோம், நம்மளாம் வந்து எதுக்கும் பிரயோஜனம் இல்லை, லைக் நம்ம வந்து எந்த விஷயத்துக்கும் வந்து கரெக்டாக இருக்க முடியாது. ஸோ அதனால் நம்மளாம் ஏன் இப்படி இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க மேலேயே அவங்களுக்கு கோபம், விரக்தி இருக்குது. ஆனாலும் அவங்க வந்து அவங்களுடைய அதர் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு இல்லையா? ஸோ அது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அண்ட் உங்கள் ரெண்டு பேருக்கும் ஏஜ் ஃபேக்டர் இருக்கிறதும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஏஜ் ஃபேக்டரியில் ஒரே சேம் ஏஜ்னாலும் பட் உங்களுடைய அந்த மென்டாலிட்டி இருக்குல்ல, மனதுக்குன்னு மனநிலைமைக்குன்னு ஒரு ஏஜ் ஃபேக்டர் இருக்குது. ஸோ அந்த மென்டல் வைஸ் உங்களுடைய ஏஜ், அவங்களோட ஏஜ் வந்து கண்டிப்பாக நிறைய டிஃப்ரென்ஷியேட் இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு அது அவங்க சரியான ஒரு இணை இல்லை அப்படின்றத கண்டிப்பாக ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ ஆனால் மிகப்பெரிய ஒரு கோபம் இருக்குது, ஏன் இந்த மாதிரி ஆச்சு, ஏன் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது அப்படின்றதுனால அவங்க மேலேயும் ஒரு கோபம் அதிகமாக இருக்குது. அண்ட் அப்படி உருவாக்கின இந்த சூழல் மேலேயும் மிகப்பெரிய ஒரு கோபம் இருக்குது. சரிங்களா? ஸோ அதுதான் மெயினான ஒரு ஃபீலிங்ஸாக இருக்குது அவங்களுக்கு. ஸோ அவங்க அவாய்ட் பண்ணதுக்கும் இதுதான் காரணம். இது வந்து சரி வராது, என்றைக்குமே அவங்களாலேயும் சரியாக இருக்க முடியாது அப்படின்றது. இதை தாண்டி கண்டிப்பாக ஏதோ விதமான அடிக்ஷன்ஸ் வந்துருப்பாங்க. மேலாக இருந்தாலும் சரி, ஃபீமேலாக இருந்தாலும் சரி, எனி கைண்ட் ஆஃப் அடிக்ஷன்ஸ் வந்து அவங்க மேற்கொள்வாங்க இதை மறக்கிறதுக்காக. நான் ஆல்கஹாலிக் அடிக்ஷன் தான் கிடையாது, நிறைய தூக்க மாத்திரை யூஸ் பண்ணுறது, இல்லை வந்து தலைவலி மாத்திரை யூஸ் பண்ணுறது, அது எல்லாமே வந்து கைண்ட் ஆஃப் அடிக்ஷன் தான். ஸோ இது இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்றது எல்லாமே ஒரு அடிக்ஷன் தான். அந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுவாங்க அப்படின்ற மாதிரி. Because இது எல்லாமே உங்களால் தான் அப்படின்னு தெரியப்படுத்துறதுக்கும் கூட முயற்சி பண்ணாலும் so end of the moment அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரணும், தெரியப்படுத்த முடியுமா அப்படின்ற ஒரு ஃபீலிங்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ மேற்கொண்டு உங்கள் பர்சன் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். Okay. So we have nurture, we have surprise, we have boundaries, we have secrets. Okay, we have true love. So கண்டிப்பாக அதை தாண்டி வந்து உங்கள் பர்சன் உங்கள் மேலே வச்சிருந்தது ஒரு உண்மையான லவ்வா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக it's a true love. சரிங்களா? ஒரு உண்மையான அன்பை தான் அவங்க மேலே வச்சுருக்காங்க, காட்டியிருக்காங்க. ஸோ இப்போவும் நீங்கள் நல்லா டெவலப் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது மறைமுகமாக உங்களுக்கு சில விதமான சப்போர்ட் கொடுக்கணும் கூட நினைப்பாங்க. சரிங்களா? உங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ்லாம் அவங்க வந்து ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இருக்கும் போது கொடுத்துருந்தாங்கன்னா இது வந்து லவ் மேரேஜ் ரெண்டு ரிலேஷன்ஷிப்புக்கும் வந்து இது ஆப்டடாக இருக்கும். மேரேஜ் லைஃப்பில் இருந்தாலுமே கூட அந்த மனதளவில் டிஸ்டன்ஸில் இருப்பீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கும் இது பொதுவானது தான். ஏதாவது நிறைய சர்ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அகெயின் அந்த மாதிரியான ஒரு மூமெண்ட்ஸ் வந்து வருமானு யோசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான மூமெண்ட்ஸ் க்ரியேட் பண்ணுறது கூட முயற்சி கூட மேபி செய்யலாம். அது எல்லாமே சீக்ரெட்ஸாக இருக்கும், அவங்களோட மனசோட தான் இருக்கும். இது பற்றி உங்ககிட்ட ஒரு இன்ச் கூட வந்து காட்டிக்க மாட்டாங்க. சரிங்களா? உங்களுக்கு தெரியப்படுத்தவே விட மாட்டாங்க எந்த வகையிலும். அந்த மாதிரி ரொம்ப சீக்ரெட்டாக கீப் அப் பண்ணுவாங்க. பட் என்னதான் இருந்தாலும் வெளியில இருந்து பார்க்கும்போது ப்ராக்டிக்கலாக ஒரு பவுண்ட்ரிஸ் செட் பண்ணி தான் வைப்பாங்க. ஒரு எல்லையை செட் பண்ணி அதில் தான் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் கொண்டு போகணும்னு பார்ப்பாங்க. Because உங்களை அவங்க ப்ரொடெக்ட் பண்ணணும், அவங்களால உங்களுக்கு எந்த பாதிப்பும் பிரச்சனையும் வந்துடக்கூடாது. இன்கேஸ் அவங்களாலேயே, சரிங்களா, ஸோ அவங்கள சுற்றி இருக்கிறவங்க இல்லை, அவங்களாலே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுனால கூட அந்த பவுண்ட்ரிஸ் வந்து செட் பண்ணி, ஸோ அவங்க நினைக்கிற விஷயங்கள், ஆசைகள் எல்லாமே வந்து சீக்ரெட்ஸாக தான் அவங்க மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் உங்களுக்கு ஏதாவது சர்ப்ரைஸாக சில நல்ல விஷயங்கள் பண்ணணும், நல்ல காரியங்கள் பண்ணணும், உங்கள் வளர்ச்சியில் அவங்க வந்து கூட இருக்கணும், உறுதுணையாக இருக்கணும், அது உங்களுக்கே தெரியாமல் கூட அது செய்யணும் அப்படின்ற விஷயங்களெல்லாம் அவங்க கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களோட எண்ணங்களில் எப்போவுமே இருக்கும். ஸோ இது அவங்க உங்கள் மேலே இருக்கக்கூடிய ஒரு அன்பையும் ஒரு உண்மையான ட்ரூவான தாட்ஸையும் வந்து இது இங்கே காட்டுது இந்த ரீடிங்கில். ஓகே, ஸோ சிம்மராசி உங்கள் பர்சனோடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் அண்ட் தாட்ஸ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஃபீட்பேக் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.